ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து, பத்தாம் திருமொழி. அதில் மூன்றாவது பாசுரம். நீராறு கடலும் நிலனும் முழுதுண்டு ஏர் ஆலங்கிளந்தளிர் மேல் துயில் எந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேய ஆராவமுதே அடியேற்கு அருளாயே. நீரார் கடலும் நிலனும் முழுதுண்டு ஏர் ஆலம் இளந்தளிர் மேல் துயில் எந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேய ஆராகமுதே அடியேற்கு அருளாயே. நீரார் கடலும், நீர் நிறைந்த கடல், கடல்லாம் நீர் இருக்கும். நீரார் கடலும் நிலனும் இந்த பூமியையும், அதாவது கடல் சூழ்ந்த இந்த பூமியையும் கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். முழுதுண்டு முழுவதுமாக உண்டான். எப்போ பிரளய காலத்தில் இந்த உலகத்தை காப்பதற்காக தன்னுடைய வயிற்றில் பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டும் என்கிற காரியத்திற்காக முழுதுண்டான். அதான் அர்த்தம். நீரார் கடலும் நிலனும் முழுதுண்டு ஏர் ஆலங்கிளந்தளிர் மேல், ஏராளமிளந்தளிர் மேல் இருக்கு. ஏர் ஆல் ஏராளம் இளந்தளிர், அழகிய ஆலமரத்தின் இலை மேல் துயில் எந்தாய் கண்துயின்றவனே. அர்த்தம் புரியுதா? ஏராளம் இளந்தளிர் மேல் துயில் எந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேய. சீரார்ன புகழ்மிக்க அழகிய திருவேங்கடமாமலையில் வீற்றிருக்கும் ஆராவமுதே அடியேற்கு அருளாயே. ஆர் எனக்கு ஆறாத அமுதம் போன்றிருப்பவனே எனக்கு அருள் செய்ய, அடியேனுக்கு அருள் செய்ய வேண்டும். சாதாரண பாசுரம். சீரார் திருவேங்கடமாமலை மேய ஆராகமுதே அடியேற்கு அருளாயே. பாசுரத்தை முதல்ல படிச்சுடலாமா? நீரார் கடலும் நிலனும் முழுதுண்டு ஏர் ஆலம் கிளந்தளிர் மேல் துயில் எந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேய ஆராகமுதே அடியேற்கு அருளாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.